திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது
ஒன்பதாம் திரு
ஒன்பதாம் திருமுறை, திருமாளிகைத்தேவர், பண் பஞ்சமம், சிதம்பரம் கோயிலில் பாடியிருக்காரு.
உயர்
உயர்கொடி ஆடை திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உயர்கொடியாடை மிடை படலத்தின் ஓமதூம படலத்தின் பியர் நெடுமாடத்து அகில் புகைப்படலம் பெருகிய பெரும் பற்ற புலியூர் சியர் ஒளிமணிகள் நிறந்து சேர்கனகம் நிறைந்த சிற்றம்பல கூத்தா மயர் அரும் அமரர் மகுடம் தோய் மலர் சேவடிகள் என் மனத்து வைத்தருளே.
படலத்தின் பியர் நெடுமாடத்து பெருகிய பெரும் பற்ற புலியூர் சிறந்த சேர்க்கனகம் இந்த சிற்றம்பல கூத்த மயரும் அமரர் தோய்மலர் செடிகள் மனத்து வைத்தருளே.
கருவலர் மேகத்து தோய் மகுட கனக மாளிகை கலந்து எங்கும் பெருவளர் முத்தி நான்மறை தொழிலால் எழில்மிகு பெரும் பற்ற புலியூர் திருவளர் தெய்வப்பதி விதி நிதியம் திரண்ட சிற்றம்பல கூத்தா உருவலர் இன்பச்சிலம்பு ஒலி அலம்பும் உன் அடி கீழது என் உயிரே.
எழில்மிகு பெரும் பற்ற புலியூர் திரு வளர் சிவப்பதி சிற்றம்பல கூத்தா இன்பச்சிலம்பொலி உன்கடி அடி கேது
வரம் பிரிவாளை மிளிர் மடு கமலம் கரும்பொடு மாந்திடும் மேதி பிரம்பிரி சென்னல் கழனி செங்கழு நீர் பழனம் சூழ் பெரும்பற்ற புலியூர் சிரம்புரை முடிவானவர் அடிமுறையால் இறைஞ்சும் சிற்றம்பல கூத்தா நிரந்தரம் முனிவர் நினை திருக்கணைக்கால் நினைந்து நின்று ஒழிந்தது என் நெஞ்சே.
கரும்பொடு மாத்திரம் ஏறி பிறம்பி கூத்தா முனிவர் நினை திருக்கணைக்கால் ஒழிந்தது என் நெஞ்சே.
தேர்மலி விழாவில் குழலொலி தெருவில் கூத்தொலி ஏத்தொலி ஓத்தின் பேரொலி பரந்து கடலொலி மலிய பொலிதரு பெரும் பற்ற புலியூர் சீர்நிலவு இளையர் திருநடத்து இயல்பில் நிகழ்ந்த சிற்றம்பல கூத்தா.
மலி விழாவில் குழலொலி தொலி ஏத்தொலி ஒத்தின் ஒத்தின் பேரொலி மலிய ஒளி தரும் பெரும் பற்ற புலியூர் சிற்றம்பல கூத்தா.
வார்மலி முளையால் வருடிய திரள் மா மணிக்குரங்கு அடைந்தது என்மதியே. நிறைதழை வாழை நிர் நிழற்கொடி நெடுந்தெங்கு இளங்கமுகு உளம் கொள் நீள்பல மாப்பிறை தவழ் பொழில் சூழ்கிடங்கு இடைப்பதனம் முதுமதில் பெரும் பற்ற புலியூர் சிறை கொள் நீர் திரளத்திரள் கொள் நித்திலத்த செம்பொன் சிற்றம்பல கூத்தா.
இளங்கழுகு போல் திரள் கொள் நீத்தில செம்பொன் சிற்றம்பலம் கூத்தா.
பொறையணி நிதம்ப புலியதல ஆடை கச்சு நூல் புகுந்ததென் புகழே.
பரிதம்ப ஆடை கச்சு நூல் புகுந்து தன் போலே.
அது மதி இது என்று அளந்தலை நூல் கற்று அழைப்பொழிந்து அருமறை அறிந்து பிதுமதி வழி நின்று ஒழிவிழா வேள்வி பெரியவர் பெரும் பற்ற புலியூர் செதுமதி சமனும் தேரரும் சேர செல்வச் சிற்றம்பல கூத்தா.
கற்று அலைபொழிந்து அருமறை என்று புதுமதி வழின்று ஒளிவிழா வேள்வி பெரியவர் பெரும் பற்ற புலியூர் மதி சமனும் தேரரும் சேரா செல்வ சிற்றம்பலம் சிற்றம்பலம் கூத்தா.
மதுமதி வெள்ளத் திருவயிற்று உந்தி வலைப்புண்டு என் உளம் மகிழ்ந்ததுவே.
வெள்ளத்தே உந்தி உந்தி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம பதினோரு பாடல்கள் இருக்குது.
இரண்டாவது திருமுறை
நம்ம இப்போ ஆறு பாடல்களை மட்டும் பாடியிருக்கோம். ஏன்னா இதை நிறைய இருந்தாலும் கேட்க மாட்டீங்க. ஆகையினால ரெண்டு பாகமாக கேட்போம். இதையெல்லாம் தவிர்த்துட்டு போகாதீங்க. இதெல்லாம் பாடுறதும் படிக்கிறதும் ரொம்ப நல்லது.
பாடுகிறார் இருக்கு. ஒன்பதாம் திருமுறைனே தெரியுது.
ஒன்பதாம் திருமுறைன்னு ஒன்று இருக்குது. அதை திருமாளிகை தேவர்ன்றவர் பாடி வச்சிருக்காரு திருவிசைப்பான்னு.
மாளிகை தேவர் திருவிசைப்பான் பாடுகிறார்.
இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
நடராஜரை பற்றி தான்
ஏன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் சிவபெருமானை தொழுது பாடி பணிஞ்சு தொண்டு செய்து வச்சிருக்காங்க.
நாயன்மார்ல
ஆகையினால இதையெல்லாம் கேளுங்க, கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
நம்ம தெரிஞ்சு திருவருளை
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா நமக்கு நாமே குத்தம் கண்டுபிடிக்கக்கூடாது. இது மாதிரி எல்லாருக்கும் போய் சேர்ந்து எல்லாரும் சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்ன்றது எங்கள் அப்பா எனக்கிட்ட கட்டளை. எங்கள் அப்பா அப்பன்னு சொல்கிறது யாரும் இல்லை, சிவபெருமானை தான், அந்த அண்ணாமலையானைத்தான், அந்த சிதம்பரம் கூத்தனைத்தான். ஆகையினால நீங்கள் அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
இறை அருள் பெருகட்டும்.